ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சமீபத்திய சர்ச்சை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அடிக்கடி அடுத்தவங்களை வம்பிழுத்து அதன் மூலியமாக குளிர்கால்வது, சும்மா ஒரு பேச்சுக்கு பேசிட்டு இருந்தது. இசை மேதை, இசை சாம்ராஜ்யம், இசை சாம்ராட், இதிலெல்லாம் இளையராஜாவை பற்றிய மாற்று கருத்துக்கள் கிடையாது. ஆனால் வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கொள்வது, அடுத்தவங்களை வம்பிழுப்பது என்றால் இதே இளையராஜாவுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி அடிக்கடி ஏதாச்சும் ஒன்று போட்டுவிட்டு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சு எல்லாரையும் கொலையில் விட்ட நட்பு பழக்க வழக்கம் எதெல்லாம் பார்க்க மாட்டார். காசு துட்டு தான் மெயின் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் இருக்கின்றார். ஒரு இசை மாமேதை, எல்லாத்தையும் துறந்த ரமணர், ரமணர் திருவண்ணாமலையில் உட்கார்ந்திருக்கின்றார். அனைத்தையும் துறந்துட்டு ஒரு கோணத்துண்டோடு போய் உட்கார்ந்திருக்கார். ரமணரை குருநாதராக ஏற்றுக்கொண்டு கிரிவலம் வந்து ரமணரை வணங்கி கொண்டிருக்கிறார். ரமணர்கிட்ட இவர் என்ன கற்றுக்கிட்டார்னு தெரியல. ஆனால் பணம் பணம் காசு காசு காசுலேயே தான் குறியாக இருக்கின்றார். மாபெரும் மாமேதை எஸ்பி பாலசுப்ரமணியக்கே வக்கீல் நோட்டீஸ் அடித்து என் பாடல்களை நீ ஏன் பயன்படுத்துகின்ற, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த இசை என்பது ஒரு கூட்டு கலவை. இளையராஜா இல்லாமல் வைரமுத்து இல்லை, வைரமுத்து இல்லாமல் எஸ்பி பாலசுப்ரமணியம் இல்லை, எஸ்பி பாலசுப்ரமணியம் இல்லாமல் வைரமுத்து இல்லை. இசை, வார்த்தை, அந்த வார்த்தைகள் யாரும் இல்லை. அதை தாண்டி அதில் நடிக்கின்ற ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் போன்ற நடிகர்களும் அந்த இதுக்கு உயிர் கொடுத்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்றவர்களும் அவருக்கு உயிர் கொடுத்திருக்கின்றார்கள். இது ஒரு கூட்டு கலவை. ஆனால் இந்த ராயல்டி என்பது சட்டப்படி பார்த்தீர்கள் என்றால் உண்மையில் இதுக்கு விதை விதைத்து இதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருந்து எல்லாத்தையும் கொடுக்கணும்னா தயாரிப்பாளர்களுக்கே போய் சேர வேண்டும். இப்போ வந்து ஒரு பீப்தேவன் இசை, மற்றபடி வந்து தனிப்பட்ட முறையை இசைக்கலைஞர்கள் வந்து ஒரு இப்போ வந்து ஆடியோ போடுறாங்க, ஒரு ஆல்பம் போடுறாங்க, அதோட கதை வேறு, அவங்க சொந்த செலவில் பண்ணுறாங்க. இவங்க குளிர்காயிறு தலை தயாரிப்பாளர் செலவு, ஒரு டீ வாங்குறத முற்கொண்டு வடை சாப்பிட்றதுலேருந்து அன்னை உட்காந்து செலவு பண்ணுறதுலேருந்து இன்னும் சொல்ல போனாக்கா இதெல்லாம் வந்து தயாரிப்பாளர் க இது தயாரிப்பாளர் தலையில தான் விடியும். ஒரு படம் எடுக்கிறது, ஒரு பாட்டை உருவாக்குறதுங்கிறது தவமாக தவம் இருந்து எல்லாத்தையும் கூட்டணியாக சேர்த்து ஒரு இசையமைப்பாளருக்கு அவருக்கு எங்கே மூடு வரும்? இப்போ உதாரணத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து மெரினா பேல மேலே உட்காந்தா தான் காற்று வரும். இப்போ அப்போ அதுவும் மூடு போச்சு. இன்றைக்கி ஆஸ்திரேலியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் போனால் தான் அவருக்கு மூடே வரும். அது தயாரிப்பாளர் செலவு தான், அது இசையமைப்பாளர் வந்து இசையமைப்பாளர் பணத்தில் வராது. எல்லா மஞ்சள் குளிக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளர் காசில். இப்போ துரைன்னு ஒரு தயாரிப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கி நான் பாலாட்ட ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டேன் அப்படின்னு ஏமாந்து ஏங்கி செத்து போனார். சுகர் வந்து இப்போ அவருடைய இறுதி காலத்துக்கு முன்னாடி எல்லாம் எல்லாருக்கும் வாழ்வை கொடுத்தாரு. அப்படியாப்பட்ட ஒரு தயாரிப்பாளருக்கு இந்தான்னு எந்த இசையமைப்பாளரும் எங்கள் உங்கள் ப உங்கள் காசில் தாங்க நாங்கள் இசையமைச்சோம், இந்தாங்க ஒரு பத்தாயிரம் வச்சுக்கன்னு எந்த நலிந்த கலைஞர் கஷ்டப்படும் போதும் இந்த இசையமைப்பாளர்களோ இந்த ராயல்ட்டி கேட்குறவர்களோ பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க தயாரித்த ப படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொந்த காசு, ஒரு ரூபா காசு, அதாவது வீட்டை விட்டு எடுக்கும்போது ஒயிட் அண்ட் ஒயிட், அதாவது அந்த சட்டை எடுத்து உதறி போட்டுட்டு தான் இசையமைப்பாளர்கள்லாம் வருவாங்க. நான் யாரையும் தப்பாக சொல்லலை, ஒரு சில இசையமைப்பாளர்கள் ஏன்னா உட்காந்துட்டாக்க உங்களுக்கு ஏசி ரூம் போட்டு கொடுக்குறது, மத்தியானம் நீங்கள் விரும்பி கேட்குற என் வெஜிடேரியனாக இருக்கட்டும், வெஜிடேரியனாக இருக்கட்டும், இளையராஜா வெஜிடேரியன் தான் சாப்பிடுவார், என்ன சாப்பாடாக இருக்கட்டும், உங்கள் மைண்ட் என்ன இருக்கட்டுமோ உங்கள் பீஸ்ஃபுல்னஸ் குறையாமல் இருக்கிறதுக்கு அத்தனை செலவுகளும் தயாரிப்பாளர்கள் செய்வார்கள். அந்த இசைக்கலைஞர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில இசைக்கலைஞர்களுக்கு உள்ள போனால் தான் பாட்டே வரும். அந்த பாடல் எழுதுகிறவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையும் இல்லை நான் ஈஸியாக உட்காந்தா தான் எனக்கு பாட்டு வரணும், அங்கே அவ்வளோ வசதிகளும் செய்து கொடுத்து அவர்களை பாட்டு வாங்குறதும் எழுத்து வாங்குவதும் தயாரிப்பாளரோட வேலை தான். அதுக்கப்புறம் ஒரு நல்ல பாடகர் எஸ்பிபி, யேசுதாஸ் போன்றவர்களுக்கு பணம் கொடுத்து பாட வைப்பதும் ஒரு நல்ல இது. அதுக்கப்புறம் பணம் கொடுத்து விஜயகாந்த், ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் எம்ஜிஆர், சிவாஜி போன்று பெரும் பெரும் நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்து நடிக்க வைப்பதும் தயாரிப்பாளர்கள் தான். ஆக மொத்தம் இந்த படத்தில் ஒட்டுமொத்த வேலையும், ஒரு பாடல் வெளிவருகின்றது, ஒரு பாடல் சக்ஸஸ் ஆகின்றனா ஒட்டுமொத்த வேலையும் தயாரிப்பாளர் வேலை தான். ஆனால் சம்பளம் கொடுத்தோன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அந்த அதில் ஒரு பைசா பணம் கூட ஒரு பைசா பணம் கூட தயாரிப்பாளர் கிடையாது. அத்தனையும் இசையமைப்பாளர்கள் ஒரு கூட்டு முயற்சி. அது எப்படி ஒட்டுமொத்தமாக இசையமைப்பாளருக்கு மட்டும் அந்த ராயல்ட்டி உரிமை வரும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து இவர் வந்து எதனால் அமைதியாக இருந்தாலும் தெரியல. அப்பப்போ இவர் பாட்டை யூஸ் பண்ணாக்கா ஒன்று ஒன்று வக்கீல் நோட்டீஸ் எடுப்பார். இப்போ சமீபத்தில் வந்து கூலி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா மாணிக் நாராயணன் இருந்துச்சு. அவர் கேட்டோன்னே அந்த நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சன்ஃபிக்சர் கேட்டோன்னே உடனே பெருந்தன்மையாக ரஜினிகாந்த் கொடுத்துட்டாரு.
லோகேஷ் கனகராஜ் எனக்கு தெரியாது, அவர் என்கிட்ட பேசவும் இல்லை. எனக்கு சன் பிக்சர்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. எனக்கு சன் டிவிக்கு ஒரு நல்ல அணுகுமுறை இருக்கிறது. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் யோசிக்காமல் ஓகே அப்படின்னேன். யோசிக்கவே இல்லை. நான் அப்புறம் சொல்கிறேன் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப்படிலாம் சொல்லலை. சன் பிக்சர்ஸ் நம்மள்ட்ட கேட்குறாங்க, நம்ம உடனே ஓகே சொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம்.
நீங்கள் ரஜினிகாந்தும் நீங்களும் நல்ல நண்பர்கள், ஆரம்ப காலகட்டத்தில் வளர்ந்தவர்கள். அனிருத் இப்போ தான் நல்லா ஒரு தன்மையில் வந்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் உண்மையிலே கூப்பிட்டு எனக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுங்கன்னு கொண்டா கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அதை விட்டுட்டு வக்கீல் நோட்டீஸ் அமைச்சு அந்த வக்கீல் வந்து ராயல்ட்டி உரிமை எங்களுக்கு உண்மையில் சொல்ல சொன்னால் அந்த குரலை யாருமே கொடுப்பதில்லை. இன்றைக்கி சினிமா எடுத்து நடுருக்கு நடுத்தருக்கு வந்த தயாரிப்பாளர்கள் ஆயிரம் பேர் உங்களை உங்களுடைய சினிமா எடுத்து உங்களை ஆயிரம் பாடல்கள் பாடணும்னா அதுக்கு அதுக்கு எத்தனை நூறு தயாரிப்பாளர்கள் நச்சு வந்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து பதினாறு வயது நிலை போன்ற அற்புதமான படங்கள் எல்லாம் தயாரிப்பாளர்களும் இன்னைக்கு எங்கு இருக்கின்றார்கள். இன்னும் மாணிக் நாராயணன் இன்னைக்கு எவ்வளோ கஷ்டப்படும், ஆரம்ப காலகட்டத்திலிருந்து வந்த அவருக்கு இருக்கிற பெருந்தன்மைகள், அவரே இன்னைக்கு எவ்வளோ படங்கள் எடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு அப்படிலாம் ஒவ்வொரு தயாரிப்பாளரும் ராயல்ட்டி வேணும்னு சொன்னாக்க இன்னைக்கு ராஜா மாதிரி உட்காந்துருக்கலாம். அந்த பாடல்கள் சினிமா கம்பெனிக்கு தான் சொந்தம். அந்த பாடல்களோட ராயல்ட்டி தயாரிப்பாளர்கள் தான் வரணும். ஆனால் இசையை மட்டும் இசையை மட்டும் இவர்கள் இசைத்து விட்டு அதுக்கான பாடல் வரிகள் பாடல் வரிகள் கொடுத்தவங்களுக்கு பங்கு கிடையாது, பாடினவர்களுக்கு பங்கு கிடையாது, பாடினவர்களுக்கு பங்கு கிடையாது, அதில் நடித்தவர்களுக்கு பங்கு கிடையாது. இந்த இசையை உருவாக்குனது மட்டும் எனக்கு சொந்தம்னா, நீ உன் சொந்த காசில் உட்காந்தா நீ உட்காந்து அந்த மெட்டு போட்ட இசையமைச்ச நீ ஒரு ஹார்மோனியம் பெட்டியை தூக்கிட்டு வந்து உட்காந்துருவ. உனக்கு எல்லா செலவுகளும், டீ சாப்பிட்றதுலேருந்து உனக்கு நீ வந்து வெத்தலை பாக்கு போடுறதுலேருந்து நீ வந்து சாமி கும்பிட்றதுலேருந்து சூடை ஏற்றுறதுலேருந்து அங்கே பூ வைக்கிற உன் ஆஃபீஸில் பூ வைக்கிற அத்தனையும் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் காசு. இவ்வளோ காசில் மஞ்சள் குளிச்சுவிட்டு ஆனால் பாட்டு மட்டும் எனக்கு சொந்தம், பாட்டு மட்டும் எனக்கு சொந்தம்னு நீ பாடாம அது பாட்டு இசைச்சு ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு எனக்கு ராயல்ட்டி வேணும் அப்படிங்கிறதெல்லாம் நியாயமே இல்லை நண்பர்களே. ஆகவே இந்த பேச்சு வந்து விதிமீறி போய்கொண்டிருக்குது. வைரமுத்து ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு.
எம்எஸ்வியா கண்ணதாசனா என்று கேட்டால் உடலா உயிரா என்ற கேள்விக்கு என்ன பதில் வருமோ அதுதான் வரும். எம்எஸ்வி உயிராக இருந்திருக்கிறார், கண்ணதாசன் தமிழ் வழியாக உடலாக இருந்திருக்கிறார். உடலும் உயிரும் கூடி இயங்கியதால் தான் இலக்கியம் என்ற குழந்தை பிறந்தது.
பேசவே தெரியாத கோமாளி எப்பொழுதும் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கன்னா அவரெல்லாம் ஒரு மனுஷனா எடுத்து இவரே தான் ரெண்டு இட்லி நீ சாப்பிட்ற, நீ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு உனக்கு எதுக்கு ராயல்ட்டி, உனக்கு எதுக்கு நீ இப்போ எஸ்பிபி விஷயத்தில் இதே கங்கை அமரன் தான் விட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சினாரு இளையராஜாவை.
சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவனை பாடாதான்னு சொல்றதுக்கு நீ யார்? வித்துட்டு ஆல்ரெடி வித்துட்ட உன்னோட பாட்டை, அதுக்கான சம்பளத்தை வாங்கியாச்சு.
மக்கள் சொத்தாகி போச்சு எல்லாமே. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் கல்யாணத்தில் நாங்கள் பாடி ஆக வேண்டிய கடமை இருக்குது. அந்த துட்டு வேணுமா உனக்கு? அவன் அப்படி கஷ்டப்படுற ஏ இப்போ லைட் மியூசிக்காரன் உன் பாட்டை பண்ணணும்னு உனக்கு துட்டு கொடுக்கணுமா? சொல்லு, நான் தரேன் உனக்கு. என்ன அசிங்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது.
ஒரு ஒரு.
செக்.
இப்போ அண்ணனோட சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் வைரமுத்தோட சண்டை போட்டுருக்கு.
அவர் வந்து இளையராஜாவை குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அவரை பற்றி குறை சொல்கிறதுங்கிறது வந்து என்ன, நான் தம்பியாக இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் கொடை கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால சொல்லிகிட்டு இருக்கார் அவர்.
இந்த சண்டைக்குள் நாம் வரவில்லை நண்பர்களே. இந்த சண்டையில் மறந்து போன ஒரு விஷயம் நலிந்த தயாரிப்பாளர்கள். இன்னைக்கு தமிழ் சினிமா எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மஞ்சப்பையோடு அங்கேருந்து வந்து இன்னைக்கு எவ்வளோ தயாரிப்பாளர்கள், பெரும் பெரும் பேரை சொல்ல விரும்பவில்லை, பெரும் பெரும் பிரம்மாண்டமான இப்போ நூறு தயாரிப்பாளர் எடுத்தோன்னா ஒரு பத்து தயாரிப்பாளர் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. பாக்கி அத்தனை பேரும் இந்த இவர்களுக்கு பணத்தை கொடுத்து அழுது விட்டு இவர்களுக்கு செலவு செய்து விட்டு இன்றைக்கு நடுத்தரில் தான் நிற்கின்றார்கள். இன்னைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு உதாரணம் தான் துரை துரை வி ஏ துரை என்கிற தயாரிப்பாளர் சமீபத்தில் ஒரு சாப்பாடு கூட வழி இல்லாமல், மருத்துவ செலவு கூட வழி இல்லாமல் இறந்தார். அப்போ எந்த இசைக்கலைஞர்களும் உங்கள் காசில் தான் நாங்கள் படம் எடுத்தோம்னு சொல்லிட்டு அந்த இசைக்கு எங்களுக்கு ராயல்ட்டி வந்துட்டு இருந்தாங்கன்னு ஒரு இதே இளையராஜா அந்த துரைக்கு நன்கொடை கொடுத்துருக்கின்றாலும், இதே வைரமுத்து கொடுத்துருக்கின்றார், இப்போ பேசிக்கொண்டு இதே கங்கைமன் கொடுத்துருக்கலாம். யாரும் வாய் திறக்க மாட்டார்கள், எந்த இயக்குநர்களும் வாய் திறக்க மாட்டார்கள். ப்ரொடியூசருக்கு ஒன்று வழினா, ஆனால் மற்றவர்களுக்கு ஒரு வழினா எல்லாரும் வரிந்து கொண்டு கொண்டு வந்து பேசுவார்கள் நண்பர்களே. இந்த சர்ச்சை என்னை பொறுத்தவரையிலும் இது அந்த சர்ச்சையை ஓடிக்கொண்டு இருக்குது. நான் யாருக்கும் ஆதரவாக பேசவில்லை, தயாரிப்பாளர்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறேன். உண்மையான சட்டப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா அதில் செலவு பண்ணுற தயாரிப்பாளர்களுக்கு தான் அந்த பணம் போய் சேர வேண்டும் சேர வேண்டும் சேர வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த மாதிரி சர்ச்சைகளுக்கு ஒரு தீர்வாக இந்த மாதிரி பழைய படங்களை ரீமேக்ஸ் படங்கள்லாம் எடுக்கிறவங்களுக்கு நலிந்த தயாரிப்பாளர்கள் கொடுப்பது தான் இந்த சினிமா உலகம் அவர்களுக்கு செய்யும் நன்றியாக இருக்கும். இதை தயாரிப்பாளர் சங்கமும் இசையமைப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கம் செய்து தயாரிப்பாளருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதை என்று ஒரு செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நடம் வாழிய பல்லாண்டு. இது போன்ற இன்னும் அற்புதமான வீடியோக்களுக்கான நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.